Hello friends, welcome to Vanmathi Creations. எல்லாருக்கும் Happy New Year. இந்த புத்தாண்டு உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நிறைய சந்தோஷங்களையும் நிறைய வெற்றிகளையும் கொடுக்கணும். நீண்ட ஆரோக்கியத்தோடு நலமாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம நியூ இயர் ஸ்பெஷலாக நான் வந்து ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். இது வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ப்ரெட்டை வச்சு நான் வந்து ஈஸியாக இந்த டெசர்ட் செய்கிறேன். பாருங்கள், இது ஒரு ஆறு ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். ஆறு ஸ்லைஸ் ப்ரெட்டு. இதை நம்ம வந்து இப்போது கட் பண்ணிப்போம். ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ண மறந்துடாதீங்க. எல்லோரும் ஒரு லைக் போட்டுட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ மூணு மூணு ஸ்லைஸாக வந்து நம்ம கட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு இந்த ப்ரெட் ஸ்லைஸை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த ஓரம்லாம் கட் பண்ணலை, உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் ஓரம்லாம் கட் பண்ணலை. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்கொயராக நான் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த மூணு ஸ்லைஸையும் கட் பண்ணிப்போம். பாருங்கள், ப்ரெட்டை இந்த மாதிரி ஸ்கொயராக நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெயும் நெய்யும் கலந்து நான் ஃப்ரை பண்ண போகிறேன். வாங்க, அடுத்தது எப்படி ஃப்ரை பண்ணுறங்கிறத பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நான் ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இதில் குக்கிங் ஆயில், இந்த பிரெட் ஸ்லைஸ் பொரிக்கிற அளவுக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணாலும் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. ரொம்ப ஹீட் ஆக வேண்டாம், ஒரு மீடியம் ஹீட்டில் இருக்கும்போது நம்ம இந்த ப்ரெட்டு ஸ்லைஸ் எல்லாம் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னா ரொம்ப ப்ரௌன் ஆகிடும். அதனால் மீடியம் ஹீட்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனோடனே நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க.
ரொம்ப கிறிஸ்பியாகவும் ஆக வேண்டாம், ஏன்னா நம்ம அடுத்தது வந்து பாலில் வந்து இதை சோக் பண்ண போகிறோம். இந்த கலர் வந்தோடனே எடுத்து ஒரு தட்டில் வச்சுப்போம். இப்போ இதே கடாயில் ரெண்டு டம்ளர் பால் ஊற்றிக்கிறேன். பால் நல்லா சூடாகட்டும். பாருங்கள், நான் கஸ்டர்ட் பவுடர் வந்து வெனிலா ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். பாலில் வந்து அந்த ப்ரெட்டோடைய தூள் இருந்தது கொஞ்சம் கலராக தெரியுது, வேறு எதுவும் இல்லை. நம்ம ப்ரெட் வறுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெய் சட்டியில் இருந்த ப்ரெட் தூள் அதுதான் கொஞ்சம் கருப்பாக தெரியுது. இப்போ இந்த கஸ்டர்ட் பவுடர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணியில் கரைச்சி ஊற்ற போகிறோம். இப்போ ஒரு முக்கால் டம்ளருக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கஸ்டர்ட் பவுடரை கரைச்சாச்சு. இந்த கஸ்டர்ட் பவுடர்லேயே வந்து பால் பவுடர்லாம் இருக்கும், அதனால் நமக்கு வந்து இந்த பால் வந்து திக்காயிடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு இதை பார்த்திங்களா, நல்லா திக்காயிடுச்சு. நம்மளுடைய இந்த அளவு திக்கானா போதும். இதுலேயே வெ வெனிலா எசன்ஸ், மில்க் பவுடர் எல்லாம் இருக்கிறதுனால நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த அளவு திக்னஸ் இருந்தால் தான் வந்து நம்மளுடைய ப்ரெட்டு வந்து ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கணும். நமக்கு வேணுங்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் கொஞ்சம் நெய்யில் வறுத்து இதில் ஆட் பண்ணணும்.
உங்கள்கிட்ட முந்திரி, பாதாம் என்ன இருக்குதோ, பிஸ்தா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்வீட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு வேணும்னா சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ண ஸ்வீட் வந்து முக்கால் கப் கரெக்டாக இருக்குது ஸ்வீட்டு. இப்போது நான் முந்திரியும் பாதாமும் கொஞ்சம் பவுடராக்கி இதில் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் பிஸ்தா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய மில்க் கஸ்டர்ட் ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம வறுத்து வச்ச ப்ரெட்டு ரெடியாக இருக்குது. அதே மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்ச முந்திரி பாதாம் ரெடியாக இருக்குது. இப்போது இந்த ஸ்வீட்டை வந்து நம்ம எப்படி பிளேட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து நான் இந்த சைடு வைக்கிறேன். கஸ்டர்ட் பிளேட்டை நம்ம ஒரு பவுல் இல்லைன்னா இந்த மாதிரி பிளேட்டில் ஊற்றிக்கணும். நம்ம ஃப்ரை பண்ண பிரெட் ஸ்லைஸ். இப்போ இதுக்கு மேலே நம்ம இந்த கஸ்டர்ட் மில்கை கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். ரொம்ப ஊறிடுச்சுனாலும் நல்லா இருக்காது, அதே மாதிரி ஊறலைனாலும் நல்லா இருக்காது. இது ஊறின ப ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறின பிறகு நீங்கள் சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த கஸ்டர்ட் நிறைய வேணும்னு நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போது நம்மளுடைய நட்ஸை வந்து மேலே போட்டுக்கலாம். இப்போது நியூ இயருக்கு சிம்பிளாகவும் டெலிஷியஸுமான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். எந்த ஃபெஸ்டிவலுக்கு வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி நியூ இயர் ஸ்பெஷலுக்கு இந்த பிரெட் ஸ்வீட் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.